மூன்றாவது விதி ஷுட்சுக், ஒழுக்கம் மற்றும் சுய கட்டுப்பாடு. பெரும்பாலான மக்கள் கவனிக்காத ஜப்பானிய கலாச்சாரத்தின் ஒரு பகுதிக்கு உங்களை அழைத்துச் செல்கின்றேன். அது மறைக்கப்பட்டதால் அல்ல, ஆனால் ஏனெனில் அது அவர்களின் அன்றாட வாழ்க்கையில் மிகவும் ஆழமாக பின்னி பிணைந்திருப்பதால் அவர்கள் அதை சிறப்பு என்று நினைப்பதில்லை. இது ஷுட்சுக் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இது வெறும் பழக்க வழக்கங்கள் அல்லது நடத்தையை விட மிக பெரிய ஒன்றை குறிக்கிறது. ஷுட்சுக் என்பது ஆழமான வேரூன்றிய ஒழுக்கம். நீங்கள் உங்களை எப்படி நடத்துகிறீர்கள் என்பது பற்றியது. யாரும் பார்க்காத போது மற்றவர்களை எப்படி நடத்துகிறீர்கள் என்பது பற்றியது. வெகுமதி, தண்டனை இல்லாமல் நீங்களும் உங்கள் உள் நெறியும் மட்டுமே இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்பது பற்றியது. எளிமையான வார்த்தைகளில் சொன்னால் ஷுட்சுக் என்பது சுய ஒழுக்கம். அது உங்கள் இரண்டாவது இயல்பாக மாறுகிறது. இது நீங்கள் செய்யும் ஒன்று அல்ல, அது நீங்கள்தான். இது ஒரு சுவரில் எழுதப்பட்ட விதிகளை பற்றியது அல்ல, இது உங்கள் ஆன்மாவில் எழுதப்பட்ட மதிப்புகளை பற்றியது. இதைத்தான் ஜப்பானியர்கள் குழந்தை பருவத்திலிருந்தே புகுத்துகிறார்கள். கூச்சலிடுவதன் மூலமல்ல, பயத்தால் அல்ல, ஆனால் மீண்டும் மீண்டும் கவனிப்பு மற்றும் சடங்கு மூலம். ஒழுக்கம் என்பது அழுத்தம் பற்றியது அல்ல என்பதை ஷுட்சுக் உங்களுக்கு கற்பிக்கிறார். இது பயிற்சி பற்றியது. ஒரு ஜப்பானிய தொடக்கப்பள்ளிக்குள் ஒவ்வொரு காலையிலும் குழந்தைகள் சுத்தமான சீருடையில் கண்ணியமான புன்னகையுடன் தங்கள் பள்ளியை சுத்தம் செய்ய ஒரு துணியை எடுத்துச் செல்கிறார்கள். ஆம், அது சரி. ஜப்பானில் மாணவர்கள் தங்கள் வகுப்பறைகள், கழிவறைகள், நடைபாதைகள் மற்றும் மதிய உணவுப் பகுதிகளை கூட தாங்களாகவே சுத்தம் செய்கிறார்கள். துப்புரவு பணியாளர்கள் இல்லை. அவர்களுக்கு பிறகு சுத்தம் செய்ய யாருக்கும் பணம் கொடுப்பதில்லை. ஏனென்றால் பள்ளியை சுத்தமாக வைத்திருப்பது மட்டுமல்ல, அது குணத்தை வளர்ப்பது. மிக சிறிய வயதிலிருந்தே இதை செய்வதன் மூலம் மாணவர்கள் பகிரப்பட்ட இடங்களுக்கு மரியாதை, தங்கள் தொழில், சொந்த வாழ்க்கையில் பொறுப்பு, சொல்லப்படாமல் செயல்பட ஒழுக்கம் ஆகியவற்றை கற்றுக்கொள்கிறார்கள். மேலும் இங்கே மிகவும் சக்தி வாய்ந்த பகுதி, அவர்கள் புகார் செய்வதில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு இது சாதாரணமானது. இது செயல்பாட்டில் உள்ள சுட்சுக், உங்கள் அடையாளத்தை மெதுவாக வடிவமைக்கும் ஒரு தினசரி பழக்கம். பெரும்பாலான மக்கள் ஒழுக்கத்துடன் ஏன் போராடுகிறார்கள்? சுட்சுக் எவ்வாறு சரி செய்கிறது? ஒரு கசப்பான உண்மையை சொல்கிறேன். பெரும்பாலான மக்கள் ஒழுக்கமாக மாற தவறவிடுகிறார்கள். ஏனெனில் அவர்கள் பலவீனமாக இருப்பதால் அல்ல, மாறாக அவர்கள் ஒழுக்கத்தை ஒரு தற்காலிக கருவியாக, தேவைப்படும் பொழுது மட்டுமே பயன்படுத்த வேண்டிய ஒன்றை போல நடத்துகிறார்கள். தேர்வுக்கு முந்தைய இரவு மட்டுமே நீங்கள் படிக்கிறீர்கள். உங்கள் முதலாளி பார்க்கும்பொழுது மட்டுமே நீங்கள் கடினமாக உழைக்கிறீர்கள். இது ஒழுக்கமல்ல, அது செயல்திறன். சுட்சுக் இதற்கு நேர்மாறாக கற்பிக்கிறது. ஏதாவது செய்வது மதிப்புக்குரியது என்றால் யாரும் பார்க்காத போதும் அதை கவனமாகவும் பெருமையாகவும் நிலைத்தன்மையுடனும் செய்ய வேண்டும் என்று அது கூறுகிறது.
ஏனென்றால் உண்மையான வெற்றி என்பது குறுகிய முயற்சிகளிலிருந்து வருவதில்லை. அது அமைதியாக சிறந்து விளங்கும் பழக்கத்தை வளர்ப்பதன் மூலம் வருகிறது. பெரிய விஷயங்களை ஒரு முறை செய்வதன் மூலம் நீங்கள் பெரியவர்களாக மாறிவிட மாட்டீர்கள். ஒவ்வொரு நாளும் சிறிய விஷயங்களை தவறாமல் செய்வதன் மூலம் நீங்கள் சிறந்தவர்களாக மாறுவீர்கள். உதாரணம், ஒரு பாரம்பரிய ஜப்பானிய தேநீர் விழாவை பார்ப்போம். இது உலகின் மிகவும் அமைதியான, நேர்த்தியான சடங்குகளில் ஒன்றாகும். விருந்தளிப்பவர் எப்படி நடப்பது முதல் தேநீர் எப்படி ஊற்றப்படுகிறது, கோப்பை எப்படி வைக்கப்படுகிறது என்பது வரை ஒவ்வொரு அசைவும் துல்லியமாகவும் நேர்த்தியாகவும் பயிற்சி செய்யப்படுகிறது. இப்பொழுது அற்புதமான பகுதி இங்கே. இது ஒரு தேநீர் பற்றியது மட்டுமல்ல, இது மனநிலையை பற்றியது. தேநீர் மாஸ்டர் பல சகாப்தங்களாக பயிற்சி அளிக்கிறார். அவர்கள் குனிந்து துணியை மடித்து விருந்தினரை மீண்டும் மீண்டும் வரவேற்கிறார்கள். ஏன்? ஏன் என்றால் ஒவ்வொரு அசைவும் உங்கள் உள் ஒழுக்கத்தை பிரதிபலிக்கிறது. நீங்கள் எல்லாவற்றையும் கவனமாக, இருப்புடன், மரியாதையுடன் செய்ய கற்றுக்கொள்கிறீர்கள். அந்த மனநிலை உங்கள் தேநீர் விழாவில் நுழையும் பொழுது இது இறுதியில் உங்கள் முழு வாழ்க்கையிலும் நுழைகிறது. இது ஷுட்சுக். நீங்கள் ஒரு ஜப்பானிய பள்ளிக்கு செல்லக்கூடாது. நீங்கள் ஒருபோதும் தேநீர் விழாவை நடத்தக்கூடாது. ஆனால் இதோ உண்மை. நீங்கள் ஏற்கனவே ஒவ்வொரு நாளும் உங்கள் குணத்தை உருவாக்கி வருகிறீர்கள். நீங்கள் சரியான நேரத்தில் வரும்பொழுதோ அல்லது தாமதமாக வரும்பொழுதோ உங்கள் அடையாளத்தை பயிற்றுவிக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் ஒழுக்கத்தை வடிவமைக்கிறீர்கள். நீங்கள் மரியாதையுடன் அல்லது கோபத்துடன் பேசும்போது ஒவ்வொரு முறையும் உங்களை பற்றி ஒரு பதிப்பை உருவாக்குகிறீர்கள். நீங்கள் பயிற்சி செய்யும் விதமாக மாறி வருகிறீர்கள். அதுதான் சுட்சுக்கின் இதயம். இது விதிகளை பற்றியது அல்ல, இது மீண்டும் மீண்டும் செய்வது பற்றியது. நீங்கள் ஒழுக்கத்தை கட்டாயப்படுத்த தேவையில்லை. ஒழுக்கத்தை தானியங்கியாக மாற்ற உங்கள் சூழலை செயல்களையும் வடிவமைக்க வேண்டும். இன்றே நீங்கள் சுட்சுக்கை உருவாக்கத் தொடங்கலாம். சிறிய பணிகளை மதிக்கவும், தொழில்முறையாக செயல்பட பெரிய வாய்ப்புகளுக்காக காத்திருக்காதீர்கள். உங்கள் ஆடைகளை அழகாக மடித்து வைக்கவும், உங்கள் தொலைபேசியை அதன் இடத்தில் வைக்கவும், பயன்பாட்டிற்கு பிறகு ஒவ்வொரு மேசையும் துடைக்கவும். இந்த சிறிய பழக்கங்கள் தான் உண்மையான ஒழுக்கம் தொடங்கும். கவனமாக மீண்டும் மீண்டும் செய்யவும். சலிப்பாக இருந்தாலும் கூட சரியான வழியில் செய்யுங்கள். நீங்கள் பல் துலக்கினால் அதை கவனத்துடன் செய்யுங்கள். நீங்கள் சாப்பிடுகிறீர்கள் என்றால் விழிப்புணர்வுடன் மெல்லுங்கள். நீங்கள் எதையும் செய்யும் விதம், எல்லாவற்றையும் செய்யும் விதம் பொறுப்பாக செய்யுங்கள். குழப்பத்தை வேறு யாராவது சரி செய்ய காத்திருப்பதை நிறுத்துங்கள். அது உடல் ரீதியான குழப்பமாக இருந்தாலும் சரி, உணர்ச்சி ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வேலை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்கள் பங்கில் இருந்து தொடங்குங்கள். சுட்சுக் என்றால் உரிமையை எடுத்துக்கொள்வது, சாக்கு போக்குகள் சொல்வது அல்ல. செய்வதன் மூலம் கற்பித்தல், பிரசங்கம் செய்வது அல்ல. நீங்கள் ஒரு பெற்றாராகவோ ஆசிரியராகவோ தலைவராகவோ இருந்தால் மற்றவர்களை ஒழுக்கமாக இருக்கச் சொல்லாதீர்கள், முன்மாதிரியாக இருங்கள். உங்கள் செயல்கள் உங்கள் வார்த்தைகளை விட சத்தமாக கற்பிக்கப்படும். ஒரு தற்காலிக வெற்றியாளருக்கும் வாழ்நாள் முழுவதும் சாம்பியனுக்கும் உள்ள வித்தியாசம் திறமையல்ல, அது அதிர்ஷ்டமல்ல, அது உந்துதல் கூட அல்ல, அது ஷுட்சுக். அது அந்த கண்ணுக்கு தெரியாத குணம், அந்த உள் அமைப்பு, அந்த தினசரி அமைப்பு, விஷயங்களை சரியான முறையில் செய்வதில் அமைதியான பெருமை. ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, ஆனால் ஒவ்வொரு முறையும் ஷுட்சுக் என்பது பாத்திரம் மற்றும் சுய கட்டுப்பாடு மூலம் ஒழுக்கத்தை வளர்க்கும் ஜப்பானிய கலை. இது தண்டனை அல்ல, அன்றாட பழக்க வழக்கங்கள், பொறுப்பு மற்றும் திரும்ப திரும்ப சொல்லுதல் மூலம் கற்றுக்கொள்ளப்படுகிறது. ஜப்பானிய குழந்தைகள் தங்கள் பள்ளிகளை சுத்தம் செய்து பொறுப்பை கற்றுக்கொள்கிறார்கள். ஆசிரியர்கள் பல சகாப்தங்களாக ஒழுக்கம் மற்றும் கவனிப்பில் தேர்ச்சி பெற பயிற்சி அளிக்கிறார்கள். சிறிய பணிகளை மதித்து உங்கள் பழக்கங்களை சொந்தமாக்கிக் கொண்டு முன்மாதிரியாக வழிநடத்துவதன் மூலம் நீங்கள் சுட்சுக்கை பயன்படுத்தலாம். சுட்சுக் உங்களை இயற்கையாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் அமைதியாகவும் ஒழுக்கமான நபராகவும் மாற்றுகிறது. விதி 4. கைகாகு, தீவிர மாற்றத்தின் ஒழுக்கம். ஒவ்வொரு நபரின் வாழ்க்கையிலும் சிறிய முன்னேற்றங்கள், வழக்கங்கள் மாறும்பொழுது, நிலைத்தன்மை மனநிறைவாக மாறும்பொழுது வளர ஒரே வழி தீவிரமான ஒன்றை செய்வதுதான். ஜப்பானிய மொழியில் இது கைகாகு என்று அழைக்கப்படுகிறது. இதன் பொருள் சீர்திருத்தம், மாற்றம், திசையின் முழுமையான மாற்றம். சிறிய திருத்தங்கள் அல்ல, சிறிய சரி செய்தல்கள் அல்ல, ஆனால் அமைப்பை உடைத்து சிறந்த ஒன்றை உருவாக்குதல். கைகாகு என்பது துணிச்சலான மாற்றத்தின் ஒழுக்கம். நீங்கள் அதை விரும்புவதால் அல்ல, ஆனால் உங்கள் வாழ்க்கை அதை கோருவதால். கைகாகு என்றால் என்ன? விஷயங்கள் கடினமாகிவிட்டதால் அதை விட்டு வெளியேறுவது அல்ல. உங்கள் தற்போதைய பாதை, உங்கள் சூழல், உங்கள் பழக்க வழக்கங்கள், உங்கள் வாழ்க்கை முறை உங்கள் வளர்ச்சிக்கு உதவாது என்பதை நீங்கள் உணரும் போதுதான் கைகாகு என்று அழைக்கப்படுகிறது. மேலும் அதை பற்றி கடுமையான ஒன்றை செய்ய உங்களுக்கு ஒழுக்கம் உள்ளது. அது ஒரு நச்சு வேலையிலிருந்து விலகிச் செல்வதை குறிக்கலாம். அது எளிதானது என்பதால் அல்ல, ஆனால் அது உங்கள் எதிர்காலத்தை அழிப்பதால். இது உங்கள் தொலைபேசியில் உள்ள ஒவ்வொரு கவனச்சிதறலையும் நீக்குவதை குறிக்கலாம். அது வேதனையாக உணர்ந்தாலும் கூட. அது உங்கள் வட்டம், உங்கள் உணவு முறை, உங்கள் அட்டவணை அல்லது உங்கள் அடையாளத்தை கூட மாற்றுவதை குறிக்கலாம். ஏனென்றால் நீங்கள் விரும்பும் வாழ்க்கை, நீங்கள் பயன்படுத்தும் பழக்க வழக்கங்கள் சாத்தியமில்லை. தற்போது கைகாகு சோம்பேறிகளுக்கானது அல்ல, அது வசதியானவர்களுக்கானது அல்ல, அது தைரியமானவர்களுக்கானது. ஜப்பானைச் சேர்ந்த ஒரு புகழ்பெற்ற நிறுவனமான நின்டெண்டோவை பார்ப்போம். இன்று பெரும்பாலான மக்கள் மரியோ, செல்டோ, போகிமோன் போன்ற விளையாட்டுகளுக்காக நின்டெண்டோவை அறிந்திருக்கிறார்கள். ஆனால் அதன் வெற்றிக்கு பின்னால் உள்ள தீவிர ஒழுக்கத்தின் கதையை மிக சிலரே அறிவார்கள். நின்டெண்டோ 1889இல் நிறுவப்பட்டது. அவர்கள் முதலில் என்ன செய்தார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? ஜப்பானிய குடும்பங்களுக்காக கைகளால் செய்யப்பட்ட சீட்டு விளையாடுதல். கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளாக அவர்கள் அந்த தொழிலில் இருந்தனர். ஆனால் 1950களில் தேவை சுருங்கி வந்தது. மக்கள் வேறு ஏதாவது விரும்பினர். அது அவர்களின் வீழ்ச்சி தருணம். அவர்கள் தொடர்ந்து அட்டைகளை தயாரித்திருக்கலாம், ஆனால் அதற்கு பதிலாக தலைமை ஒரு பெரிய ஆபத்தை எடுத்தது. அவர்கள் அட்டைகளுடன் அல்ல, பொம்மைகளுடன், பின் மின்னணு விளையாட்டுகளுடன், கன்சோல்களுடன் பரிசோதனை செய்யத் தொடங்கினர். 1900களில் அவர்கள் நின்டெண்டோ என்டர்டைன்மெண்ட் சிஸ்டம் NES ஐ தொடங்கி கேமிங் உலகத்தை முற்றிலுமாக மாற்றினர். இன்று நின்டெண்டோ 60 பில்லியனுக்கும் அதிகமான மதிப்புடையது. நம் பழைய வழிகள் நமது எதிர்காலம் அல்ல. வசதியானதை அழித்துவிட்டு தேவையானதை உருவாக்குவோம் என்று சொல்லும் ஒழுக்கம் அவர்களிடம் இருந்ததால் தான் இவை அனைத்தும் நடந்தன. அதுதான் கைகாகு. முதல் விதியில் கைசன், பொதுவான மற்றும் நிலையான முன்னேற்றம் பற்றி பேசினோம். ஆனால் உண்மை இதுதான், சில நேரங்களில் கைசன் சிதைந்து போகும். வாழ்க்கை மிகவும் மெதுவாக இருக்கும். சில நேரங்களில் மாற்ற உங்களுக்கு 10 ஆண்டுகள் இல்லை. சில நேரங்களில் நீங்கள் அதிக நேரம், அதிக சக்தி, அதிக வாய்ப்புகளை இழப்பதற்கு முன்பு இன்று கடுமையான ஒன்றை செய்ய வேண்டும். அங்குதான் கைகாகு வருகிறது. நீங்கள் சாக்கு போக்கு சொல்வதை நிறுத்தும் தருணம் இது. நீங்கள் ஒரு நாள் சொல்வதை நிறுத்திவிட்டு எனக்கு போதுமானதாக இருந்தது என்று சொல்கிறீர்கள். எனது பழைய பதிப்பை இங்கே முடிகிறது, ஒரு புதியது இப்பொழுது தொடங்குகிறது. நான் உங்களுக்கு சொல்கின்றேன், கைகாகு என்ற வார்த்தை தெரியாமல் பயிற்சி செய்த ஒரு மனிதனின் கதை. அவருக்கு வயது 38. அவருக்கு ஒரு நல்ல வேலை, ஒரு குடும்பம், ஒரு சிறிய வீடு. வெளியிலிருந்து பார்க்கும்போது வாழ்க்கை நன்றாக தெரிந்தது. ஆனால் உள்ளே அவர் மிகவும் மகிழ்ச்சியற்றவராக இருந்தார். அவர் அதிக எடையுடன் இருந்தார். குப்பை உணவு மற்றும் திரைகளுக்கு அடிமையாகி மனச்சோர்வடைந்திருந்தார். பதட்டமாக இருந்தார். சிக்கிக்கொண்டு மெதுவான மாறுவேன் என்று அவர் சொல்லிக்கொண்டே இருந்தார். அவர் புத்தகங்களை வாங்கினார், தீர்மானங்களை எடுத்தார், வழக்கங்களை தொடங்கினார். ஆனால் எதுவுமே வேலை செய்யவில்லை. ஏனென்றால் அவர் உடைந்த அமைப்பை அதற்குள் இருந்து சரி செய்ய முயற்சித்தார். ஒரு நாள் ஏதோ ஒன்று உடைந்து போகும் வரை அவர் ஒரு வாரம் விடுமுறை எடுத்து தனது தொலைபேசியை அணைத்து, தனது சமையலறையிலிருந்து பதப்படுத்தப்பட்ட ஒவ்வொரு பொருளையும் எரித்து, தேவையற்ற ஒவ்வொரு சந்தாவையும் ரத்து செய்து, அதிகாலை 5 மணிக்கு விழித்து 90 நிமிடங்கள் நடந்தார். ஒரு நாட்குறிப்பில் எழுதினார். எல்லாவற்றையும் மாற்றினார். அது எளிதானதா? இல்லை. இது நிரந்தரமா? உடனடியாக இல்லை. ஆனால் அது திருப்பு முனையாக இருந்தது. அதுதான் கைகாகு. பழைய வரைபடத்தை எரித்து புதிய ஒன்றை வரைய முடிவு செய்வது. உங்களுக்கு கைகாகு தேவையா என்பது எப்படி அறிவது? இப்பொழுது இந்த கேள்விகளை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். நான் மாதந்தோறும் வருடா வருடம் அதே பிரச்சனைகளை மீண்டும் மீண்டும் செய்கின்றேனா? நான் முன்னேறி வருகிறேனா? அல்லது வெறுமனே பிழைத்துக் கொண்டிருக்கின்றேனா? நான் இன்னும் என் சூழலை மாற்றுவதற்கு பதிலாக அதை குறை கூறுகிறேனா? நான் ஆற்றலுடன் வாழ்கிறேனா? அல்லது ஏற்கனவே இருக்கின்றேனா? மீண்டும் தொடங்க சரியான நேரத்திற்காக நான் காத்திருக்கின்றேனா? இவற்றில் பெரும்பாலானவற்றிற்கு பதில் ஆம் என்றால் உங்களுக்கு உந்துதல் தேவையில்லை, உங்களுக்கு கைகாகு தேவை. இதோ உண்மை. என்ன மாற வேண்டும் என்பது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். நீங்கள் நீண்ட காலமாக அறிந்திருக்கிறீர்கள். வலி மோசமடைவதற்காக நீங்கள் காத்திருக்கிறீர்கள். ஆனால் ஏன் காத்திருக்க வேண்டும்? சுதந்திரமாக ஒரு துணிச்சலான முடிவை தொலைவில் இருக்கும்போதே ஏன் சிக்கிக் கொள்கிறீர்கள்? நீங்கள் பயந்தால் கைகாகு எப்படி பயிற்சி செய்வது? கைகாகு பயமாக இருக்கிறது. அதற்கு உணர்ச்சி, தைரியம் தேவை. ஆனால் நீங்கள் ஒரே இரவில் எல்லாவற்றையும் மாற்றத் தேவையில்லை. நீங்கள் மாற்ற வேண்டும். சரியானதை தைரியமாகவும் முழுமையாகவும் செய்யுங்கள். எப்படி தொடங்குவது என்பது இங்கே. இனி வேலை செய்யாததை அடையாளம் காணுங்கள். மிகவும் நேர்மையாக இருங்கள். இது உங்கள் வழக்கமாக, உங்கள் சமூக வட்டமாக, உங்கள் வேலையா அல்லது சுகாதார பழக்கமா? அதை சர்க்கரை பூச வேண்டாம். அதற்கு பெயரிடுங்கள். ஒரு தீவிரமான மாற்றத்திற்கு உறுதியளிக்கவும். 10 சிறியவை அல்ல, உங்கள் திசையை மாற்றும் ஒரே ஒரு துணிச்சலான செயல். நீங்கள் பொறுத்து கொண்டிருக்கும் விஷயத்தை விட்டுவிடுங்கள். நீங்கள் தவிர்த்து வந்த விஷயத்தை தொடங்குங்கள். உங்கள் கடந்த கால அடையாளத்தை விட்டுவிடுங்கள். நான் இனி நான் முன்பு இருந்தவன் அல்ல என்று கைகாகு உங்களை சொல்ல கோருகிறது. மக்கள் புரிந்து கொள்ளாவிட்டாலும், அது தனிமையாக உணர்ந்தாலும், நீங்கள் அப்படியே இருக்க இங்கே இல்லை. புதியதை சுற்றி கட்டமைக்க உருவாக்குங்கள். ஒழுக்கம் உற்சாகத்தில் உயிர் வாழாது. உங்கள் புதிய பதிப்பை ஆதரிக்க உங்கள் சூழலை வடிவமைக்க வேண்டும். புதிய அட்டவணைகள், புதிய கருவிகள், புதிய தரநிலைகள். உங்கள் சொந்த வடிவங்களை உடைக்கும் போதுமான தைரியம் இருக்க வேண்டும். ஒழுக்கம் என்பது அதிகமாக செய்வது மட்டுமல்ல, சில நேரங்களில் அது முற்றிலுமாக வித்தியாசமாக செய்வது பற்றியது. கைகாகு நமக்கு நினைவூட்டுகிறது, நீங்கள் ஒரு மரமல்ல. நீங்கள் நகரலாம், நீங்கள் மாற்றலாம், உங்கள் முழு வாழ்க்கையும் நீங்கள் மறுவடிவமைப்பு செய்யலாம். உங்கள் வசதியை பாதுகாப்பதை நிறுத்திவிட்டு உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்கத் தொடங்கினால், நீங்கள் சரியானவராக இருக்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் அச்சமின்றி இருக்க வேண்டிய அவசியமில்லை. உங்கள் சாக்கு போக்குகளை முடித்துவிட்டு புதிய அத்தியாயத்திற்கு தயாராக வேண்டும். கைகாகு என்பது தீவிர சீர்திருத்தத்தை குறிக்கிறது, மெதுவான மாற்றமல்ல. ஆனால் நின்டெண்டோ போன்ற ஜப்பானிய நிறுவனங்கள் புதிய தொழில்களை முன்னிலைப்படுத்தவும் ஆதிக்கம் செலுத்தவும் பயன்படுத்தும் துணிச்சலான மாற்றம். அதே தோல்விகளை மீண்டும் மீண்டும் செய்வதில் சோர்வடைந்து மக்களால் பயன்படுத்தப்படுகிறது. இது வசதியானதை உடைத்து தேவையானதை உருவாக்கும் தைரியத்தை பற்றியது. உங்களை சுருக்கும் அமைப்புகளில் இருந்து இருப்பதின் மூலம் நீங்கள் வளரவில்லை, அவற்றை மாற்றுவதன் மூலமே நீங்கள் வளர்கிறீர்கள்.